அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வஅலா மன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சஹாபா பெருமக்களுடைய புரிதலை, அவர்களுடைய வழிமுறையை நாம் பின்பற்ற வேண்டும். சஹாபா பெருமக்களுடைய புரிதலின் அடிப்படையில் குர்ஆன் ஹதீஸை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதாக நாம் சில அடிப்படை விஷயங்களை சென்ற பதிவுகளிலே சொல்லியிருக்கிறோம். சஹாபா பெருமக்களுடைய அந்த புரிதலை தான் ஃபஹ்மு ஸலஃப் அல்லது மன்ஹஜு ஸலஃப், ஸலஃப் மன்ஹஜ் என்பதாக சொல்வார்கள். ஸலஃப் என்று சொன்னால் முன்னோர்கள் என்று பொருள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே தன்னுடைய மகள் ஃபாத்திமாவை பார்த்து சொல்வார்கள் ரலியல்லாஹு அன்ஹா, நான் உனக்கு ஒரு சிறந்த சலஃப் ஆவேன், உன்னுடைய முன்னோர்கள் என்று சொன்னால் அதில் நான் மிக சிறந்தவன் என்பதாக. ஆகவே சலஃப் என்று சொன்னால் முன்னோர்கள், பிந்தி வரக்கூடியவர்களை ஹலஃப் என்று சொல்வார்கள். சலஃப் என்று சொன்னால் முன்னோர்கள், அடுத்து பின்னால் வரக்கூடியவர்களை ஹலஃப் என்று சொல்வார்கள். ஆகவே சலஃப் என்கிற இந்த பொதுவான வார்த்தை இது. இந்த பொதுவான வார்த்தை முன்னோர்கள் என்கிற வார்த்தையை நாம் என்ன செய்கிறோம்? சலஃப் மன்ஹஜ் என்று சொல்லும் பொழுது, மன்ஹஜு சலஃப் என்று சொல்லும் பொழுது பிரத்யேகமாக சஹாபா பெருமக்களுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். முன்னோர்கள் என்று சொல்லி மார்க்கத்தில் நம்முடைய முன்னோர்களாகிய முதல் முன்னோர்கள் என்று சொல்லும் பொழுது அந்த அதில் வரக்கூடிய முதல் தலைமுறையாகிய சஹாபாவை தான் நாம் என்ன செய்கிறோம்? சலஃப் என்று சொல்லி நாடுகிறோம். ஆகவே மார்க்க ரீதியாக நம்முடைய முதல் முன்னோர்கள் அவர்கள் சஹாபாக்கள். மன்ஹஜ் என்று சொன்னால் வழிமுறை, ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதற்கான வழிமுறை, ஒரு விஷயத்தை பின்பற்றுவதற்கான வழிமுறை. வழிமுறை என்பதை மன்ஹஜ் என்று சொல்வார்கள். ஆகவே சலஃப் மன்ஹஜ் என்று சொன்னால் என்ன? குரானையும் ஹதீஸையும் பல பேர் பலவிதமாக புரிந்து கொள்கிறார்கள், பல வழிமுறைகளை வைத்திருக்கிறார்கள் குரான் ஹதீஸை வழங்கிக் கொள்வதற்கு. அதற்கு மத்தியில் சஹாபாவுடைய வழிமுறை என்னவோ குரான் ஹதீஸை விளங்கிக் கொள்வதில் அந்த வழிமுறைதான் சலஃப் மன்ஹஜ் எனப்படும். சஹாபா பெருமக்களுடைய வழிமுறை என்றால் என்ன? உதாரணத்திற்கு பாருங்கள், மற்ற வழிமுறைகளுக்கு மத்தியில் அவர்களுடைய வழிமுறை என்பதற்கு சில எடுத்துக்காட்டு. சஹாபா பெருமக்கள் மார்க்கத்துக்கு தந்த விளக்கங்களை எல்லாம் நம் அலசி ஆராய்ந்து படித்து பார்த்தால் புரியும். சஹாபா பெருமக்கள் என்ன செய்ய மாட்டார்கள்? குரானில் ஹதீஸில் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்துக்கு ஒரு வார்த்தைக்கு அர்த்தத்தை மாற்றி சொல்ல மாட்டார்கள், பொருளை மாற்ற மாட்டார்கள். குர்ஆனில் ஹதீஸில் அது எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே எடுத்துக்கொள்வார்கள். பொருளை மாற்றுவது, சுய வியாக்கியானங்களை சொல்வது என்பது சஹாபா பெருமக்களுடைய வழிமுறை அல்ல. ஆதாரம் இருந்தாலே தவிர, ஆதாரம் இருந்தால் ஒரு பொருளுக்கு ஒரு வார்த்தைக்கு என்ன செய்யலாம், ஒரு பொருளை மாற்றி சொல்லலாம், அது ஒரு யதார்த்தமான பொருளை விட்டுவிட்டு. ஆனால் அடிப்படையில் அப்படி மாற்றி சொல்வது என்பது சஹாபாவுடைய Manhaj, Salaf மன்ஹஜ் கிடையாது. ஆகவேதான் குர்ஆன் எல்லா ஒரு விஷயத்தை சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனிலே அல்லாஹ்வுடைய திருமுகம் என்று சொல்லி, முகம் என்று சொன்னால் முகம்தான். ஆம், அல்லாஹ்வுக்கு முகம் உண்டு. இதுதான் சஹாபாவுடைய வழிமுறை. அங்கே என்ன செய்யக்கூடாது? இல்லை அல்லாஹ் முகம் என்று சொல்லி இப்படி சொல்ல நாடுகிறான் என்றெல்லாம் மாத்தி எல்லாம் பேசக்கூடாது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், என்னுடைய கரங்கள் என்பதாக. என்னுடைய கரங்கள் என்று அல்லாஹ் சொன்னால், ஆம், அல்லாஹ்வுக்கு இரண்டு கரங்கள் உண்டு. இப்படிதான் சஹாபா பெருமக்கள் எடுத்துக்கொள்வார்கள். அங்கே என்ன செய்ய மாட்டார்கள்? இல்லை அல்லாஹ் கரங்கள் என்று சொல்லி தன்னுடைய ஆற்றலை அல்லாஹ் நாடுகிறான், ஆற்றல் சக்தி இதை தான் அல்லாஹ் கரங்கள் என்பதாக சொல்கிறான் என்றெல்லாம் சுய வியாக்கியானங்களை சஹாபாக்கள் சொல்ல மாட்டார்கள். பொருளை மாத்தி மாத்தி சொல்ல மாட்டார்கள், குர்ஆனிலும் சரி ஹதீஸிலும் சரி. இதுதான் சஹாபா பெருமக்களுடைய மன்ஹஜ் என்பதாக நம்மால் அவதானிக்க முடியும், அவர்களுடைய விளக்கங்களை எல்லாம் படித்து பார்த்தால். ஆகவேதான் அருமானவர்களே, இப்படிதான் சஹாபா பெருமக்கள் எப்படி குர்ஆன் ஹதீஸை அணுகினார்களோ, குர்ஆன் ஹதீஸை கொண்டு எந்தெந்த கொள்கையை அவர்கள் நம்பியிருந்தார்களோ அந்த கொள்கையில் அந்த வழிமுறையில் நாம் இருப்பதுதான் ஸலஃப் மன்ஹஜை பின்பற்றுவதாகும். இதுதான் அன்பானவர்களே மிக பாதுகாப்பான வழிமுறை. நாம் ஏற்கனவே சொன்னது மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சஹாபாவை சொர்க்கவாசிகள், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான் என்பதாக எல்லாம் புகழ்ந்து பேசியிருக்கிறான். அப்படிப்பட்ட மக்களுடைய கொள்கையை, அப்படிப்பட்ட சஹாபா, அப்படிப்பட்ட சலஃபுடைய புரிதலை நாம் பின்பற்றி நடந்தால் நமக்கு ஒருபோதும் வழிகேடு என்பது வராது, கைக்கு வராது. மாறாக நேர்வழிதான் கிடைக்கும். நேர்வழி பெற்ற மக்களை பின்தொடர்ந்து சென்றால் நமக்கும் நேர்வழிதான் கிடைக்கும். சில பேர் சொல்வார்கள், சஹாபா மனிதர்கள் தானே, அவர்களுக்கு என்ன வஹி வருமா, இறைச்செய்தி அவர்களுக்கு வருமா, அவர்களை எப்படி பின்பற்ற முடியும்? இப்படி கேள்வி கேட்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வாறு கேள்வி கேட்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் அவர்கள் என்ன அரபியை நன்றாக படித்து புலமை பெற்று டைரக்டாக குர்ஆன் ஹதீஸிலிருந்து படித்து விளக்கங்கள் எடுத்துக்கொள்பவர்களா? இந்த கேள்வி கேட்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் அவர்களெல்லாம் டைரக்டாக குர்ஆன் ஹதீஸை படித்து புரிந்து கொள்ளும் மக்களா? ஒருபோதும் கிடையாது. அவர்களும் அந்த குர்ஆன் ஹதீஸுக்கு யாரோ ஒருவர் சொல்லக்கூடிய விளக்கங்களை எடுத்துதான் பேசுவார்கள். உதாரணத்திற்கு டிஎன்டிஜே மக்கள், பிஜே உடைய ஃபாலோவர்ஸ் யாராவது இந்த கேள்வி கேட்டார், சஹாபாவை எப்படி பின்பற்ற முடியும்? சஹாபாக்கு என்ன வஹி வந்ததா? அவர்களை நாம் ஏன் பின்பற்ற வேண்டும் என்றெல்லாம் கேட்பார்கள். இப்போது கேள்வி கேட்கக்கூடிய அந்த நபர்களை குறித்து யோசித்து பாருங்கள். கேள்வி கேட்கக்கூடிய அந்த நபர் குர்ஆன் ஹதீஸை யார் சொல்லக்கூடிய விளக்கங்களின் அடிப்படையில் புரிந்து கொள்கிறார்கள்? அவர்கள் என்ன டைரக்டாக அரபி தெரிந்து டைரக்டாக குர்ஆன் ஹதீஸை படித்து புரிந்து கொள்ளும் மக்களா? இல்லையே. அவர்களும் யாரோ ஒருவர், உதாரணத்திற்கு பிஜே என்பவர் சொல்லக்கூடிய விளக்கங்களை வைத்துதானே குர்ஆன் ஹதீஸை புரிந்து கொள்கிறார்கள். ஆகவேதான் நாம் சொல்கிறோம், பிஜே அல்லது இன்னார் இன்னார் என்று யாரோ ஒருவரை நம்பி அவர் சொல்லக்கூடிய விளக்கங்களை கொண்டு குர்ஆன் ஹதீஸை புரிந்து கொள்வதை விட சஹாபாவை நம்பலாமே. சஹாபா பெருமக்களுடைய விளக்கங்களை, அவர்கள் சொல்லக்கூடிய கொள்கையை நம்பலாமே. அவர்கள் தாம் சொர்க்கவாசி என்று சொல்லப்பட்டவர்களாச்சே, அவர்கள் தாம் நேர்வழி பெற்றவர்கள் என்று சான்று வழங்கப்பட்டவர்களாச்சே. அவர்களை நம்பி அவர்களுடைய விளக்கங்களை எடுத்தால் பிரச்சனையே கிடையாது. சேஃப், சேஃபான வழி. கேரண்டி இல்லாத சொர்க்கவாசிகள் அல்லது இவர்கள் சொல்லக்கூடிய விளக்கங்கள் சரியானவை என்றெல்லாம் சான்று வழங்கப்படாத யாரோ ஒருவரை பின்பற்றுவதை விட அறிவாளித்தனம் என்னது? அல்லாஹ் ரசூலால் புகழப்பட்ட சஹாபாவுடைய கொள்கை, அவர்களுடைய வழிமுறை பின்பற்றுவதுதான் சிறந்தது. இதைதான் Manhaj Salaf என்பதாக நாம் சொல்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் குர்ஆன் ஹதீஸை ஸலஃப் மன்ஹஜ் அடிப்படையில் புரிந்து கொள்ளக்கூடிய, அதை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.